ஒரு பக்கம் வயல்வெளிகளில் மண்ணின் வியர்வையால் வளர்க்கப்பட்ட பயிர்களை கெடுக்கும் எலிகள் விவசாயியின் உழைப்பை நாசம் செய்கின்றன. அதே நேரம் காட்டின் ஆழத்தில் சில சிறிய எலிகள் விதைகளை பொந்தடித்து மறைத்து வைக்கின்றன. அவற்றுக்கு உணவாக நினைத்து புதைத்த விதைகள் காலம் சென்றும் மறந்து போகின்றன. அந்த மறந்த விதைகள் முளைத்து இன்று ஒரு புதிய மரமாக எழுந்து நிற்கின்றன. அந்த மரம் நிழலை தருகிறது, மழையை வரவழைக்கிறது, ஜீவன்களுக்கு வாழ்வாகிறது. அப்படியே வாழ்க்கை நமக்குச் சொல்லும் உண்மை என்னவென்றால், சில உயிர்கள் தீங்கிழைக்கலாம். ஆனால் அதே உலகில் சில சிறிய செயல்கள் ஒரு பெரிய காடாக மாறக்கூடும்.
மனதிலிருந்து கதைகள்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவே எங்களுக்கு ஒளி.